அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு பார்க்கின்ற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்னிமார்களோட கதை வரலாறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் வந்து பக்தியை பரப்புகின்ற ஒரு சேனலாகவும் அதே மாதிரி இதிகாச கதைகளையும் சொல்லுகின்ற ஒரு சேனலாக இருக்கின்றது. நம்மளோட இது ஃபஸ்ட்டு வீடியோ. நம்ம சேனலில் புதுசாக வருவாங்க, நம்ம சேனலில் பாருங்கள், முழுமையாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம தெய்வத்தோடைய முழு கதைகளும் வரலாறையும் நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி நம்ம சேனலை பார்த்துட்டு நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கின்ற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்னிமார்களினோட ஒரு கதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏழு தெய்வங்கன்னு சொல்லக்கூடிய கன்னிமார்களினோட அவதாரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கன்னிமார்கள் யாரெல்லாம்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, சக்தியினுடைய வடிவமாக தான் சொல்லுகின்றாங்க. அது சக்தி நம்ம சொல்ல போகிறது என்னன்னா, ஒரு சிவனும் சக்தியும் சொல்லுவாங்க. சக்தின்றது நமக்கே தெரியும், அம்மனின் அவதாரமாக தான் சொல்லப்படுகின்றது. தாங்கள் யாருன்னே உணராத அவர்களிடம் வந்து குழந்தையாக பிறந்த அவர்கள் கன்னிமார்களிடம் சிவன் வந்து ஒரு திருவிளையாடல் புரிந்ததாக கதை சொல்லுகிறது. அந்த திருவிளையாடலின் காரணமாக தான் சக்தி என்ற ஒரு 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 என்ன சொல்கிறது அம்மன் வந்து என் ஏழு கன்னிகளாக பிறந்து நமக்கு நல்ல ஒரு அருளை புரிந்து கொண்டு வராங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழு கன்னிமார்களின் முதலாவது சொல்லக்கூடியவங்க வந்து பார்வதி அம்மன். நெக்ஸ்ட்டு ரெண்டாவது சொல்லக்கூடியவங்கள் பட்டாத்தாள், மூன்றாவது சொல்லக்கூடியவன் அருத்தவம், மூ நாலாவது சொல்லக்கூடியவங்கள் வந்து பூவால், நெக்ஸ்ட்டு பச்சை அம்மன், நெக்ஸ்ட்டு மனு மரளியம்மன் என்று சொல்லக்கூடிய காத்தாயி, லாஸ்ட்டு வந்து பூங்காவனம் அம்மன்ன்றது சொல்லப்படுறாங்க. இவங்களோட கதை எப்படி உருவானது பார்த்தீங்கன்னா, பொதிகை மலை அடிவாரத்தில் வாழ்ந்த ஒரு விவசாயிக்கு ஏழு பெண்களாக குழந்தைகளாக பெண் குழந்தைகளாக பிறந்தவங்க தான் இந்த ஏழு பேருங்க. அழகிலும் அறிவிலும் சிறந்தவர்களாக இருந்தாலும் ஏழ்மையின் காரணமாக திருமணமே கைகூடவில்லை. ஆ தாங்கள் சக்தியின் வடிவம் என்று உணராத இந்த பெண்மணிகள் வந்து மணலில் வந்து சிவலிங்கத்தை வந்து செய்து வழிபாடு செய்து வந்திருந்தாங்க. அந்த நேரத்தில் சிவன் அவர்களின் பிரார்த்தனைக்காக மனம் இறங்கினார். ஆனால் அவரிடம் திருவிளையாடல் புரிய ஆசை கொண்ட அவர்கள் ஒரு விவசாய இளைஞன் போல உருவெடுத்து அங்கு சென்று பூஜை செய்து கொண்டிருந்த பெண்களை தழுவ முயன்றார். யாரோ ஒருவன் தம்மை வந்து மானபங்கம் படுத்துகின்றானோ என்று மிரண்டு போன பெண்கள் அந்த ஏழு பேருமே திசைக்கு ஒரு திசையாக வந்து ஓடி சென்றாங்க. அப்படி பிரிந்து போன சகோதரிகள் மீண்டும் ஒன்று சேரத்துக்கு ஒன்றரை ஆண்டுகளாக காக்கப்பட்டது. அந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஏழு சகோதரிகளில் காத்தாய் என்பவள் மட்டும்தான் இடுப்புல வந்து ஒரு கை குழந்தையை வைத்து கொண்டு வந்தாள். மற்ற சகோதரிகள் எல்லாமே வந்து குழப்பம் அடைஞ்சாங்க. என்ன இது, இவங்களுக்கு மட்டும் நம்ம ஏழு பேருமே தான் ஓடணும், அதில் ஒருத்தருக்கு மட்டும் வந்து குழந்தை பிறந்திருக்கு, எனக்கு இது என்ன குழந்தை, இது இது குழந்தை எந்த குழந்தை அப்படின்னு கேட்டார். அதற்கு காத்தாயி, பூஜை செய்யும் போது நம்மை வந்து துரத்திய அந்த ஆண்மகன் என்னை பிடித்து பலவந்தம் படுத்து விட்டான், அதனால் உண்டாகுத இந்த குழந்தை தான் என்று சொன்னாங்க. ஆனால் அதை வந்து சகோதரிகள் வந்து யாருமே நம்பவில்லை. அந்த ஏழு பேரில் ஆறு பேர் நம்பவே இல்லை. என்னால் உங்களை வந்து நம்ப முடியல, என் மீது சந்தேகப்படுகிறார்களா அப்படின்றத அவங்க காத்தாயி அம்மான்னு கேட்குறாங்க. என் மேலே ஏன் சந்தேகப்படுறீங்க? நான் சொல்வது உண்மைதான், அதை நான் நிரூபிக்க என்ன செய்ய வேண்டும் என்று அழுதபடி கேட்டாங்க. அப்போ வந்து நீ உன் குழந்தையும் தீயில இறங்கி வந்தால் நீ சொல்வதை உண்மை என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று மற்ற சகோதரிகள் வந்து காத்தாயி அம்மன் கிட்ட சொல்கிறாங்க. அப்படியே நான் தீயை மூட்டிய காத்தாயி உடனே வந்து அந்த குழந்தையுடன் அந்த தீயில இறங்கி வந்தாங்க. அதை பார்த்த உடனே சிவபெருமான் வந்து அங்கே வந்து இது வந்து அவங்க ஏழு பேருக்குமே வந்து காட்சி கொடுத்து, நீங்கள் அனைவரும் வந்து சிவ சிவனுடன் பக்தி அதிகமான கொண்ட ஒரு சக்தியின் ரூபமாக இருக்கிறவங்க. உங்களுடைய எல்லாமே இது வந்து என்னுடைய ஒரு திருவிளையாடல் தான். நீங்கள் வந்து சிக்ஷியோட சக்தியோட வடிவமாக சொல்லப்படுறாங்க. அதை வந்து அதனால தான் நீங்கள் வந்து பயந்து என்னை பார்த்து நீங்கள் பயந்து ஓடுறதுக்கு காரணமே ஒவ்வொரு நீங்கள் ஓடி போன அந்த ஏழு ஊர்களிலும் ஒரு தெய்வங்களாகவும் குடிக்கொண்டு மக்களுக்குடைய துயரங்களத்தெல்லாம் நீங்கள் போக்கணும். உங்களுக்குடைய உங்களுக்கு முதன்மையாக மக்கள் உங்களை முதன்மைப்படுத்துவார்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏவர்களாகவும் காவலர்களாகவும் வால்முனி, செம்முனி, சடாமுனி, பூமாப்பளையார், நெக்ஸ்ட் வந்து செம்மலையப்பா, நெக்ஸ்ட் முத்தையா, நெக்ஸ்ட்டு ராப்பையா உட்பட்ட ஏழு முனிகளும் கருப்பையாவின் அவதாரங்களாக. கருப்பையா என்று சொல்லப்படுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா முனீஸ்வரனோட ஒரு அவதாரமாக உங்களுக்கு சகோதரராகவும் கருப்பர் கூட்டம் உன்னிடம் இருந்து செயல்படுவார் என்று சொல்லி அந்த சிவபெருமான் வந்து அங்கேருந்து மறைந்துட்டாங்க. அதனால தான் ஏழு கன்னிமார்களும் அவங்க ஓடின அந்த ஏழு திசைகளும் இப்பயும் நமக்கு அந்த கன்னிமார்கள் அங்கே இருக்கிறாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் கோவில் கட்டி அவங்களுக்கு கொ கொண்டாடின்னு கொண்டு வருகிறாங்க. அந்த ஏழு இடங்கள் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மன் வந்து சன்னாச்சி நல்லூர்லேயும், பட்டத்தாள் வந்து புளியார் என்ற ஊர்லேயும், நெக்ஸ்ட் வந்து அருத்தவம் என்றது கலியங்காரா நல்லூர்லையும், நெக்ஸ்ட் பூவால் வந்து வாச்சித்தூர்லேயும், பச்சையம்மன் வந்து குமாரை என்ற ஊர்லேயும், காத்தாயி வந்து வெங்கனூர்லேயும், நெக்ஸ்ட் பூங்காவனம் வந்து அரங்கண்டநல்லூர்லேயும் இருக்காங்கன்றது இன்னும் சிறப்பான ஒரு கோயிலாக இங்கே சொல்லப்படுகிறது. இவர்கள் வந்து இவர்களில் வந்து மெயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூத்தவளாக சொல்லக்கூடிய பார்வதி அம்மன் தான் வந்து இங்கே வந்து இவங்களுக்கு ஒரு ஒரு அக்காவாக இருந்து செயல்படுறாங்க. சன்னச்சிநல்லூரில் இந்த கோயில் வந்து இருக்குது. மேற்கண்ட இந்த ஏழு ஊர்களிலும் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், கடலூர், நெக்ஸ்ட்டு விழுப்புரம் மாவட்டங்களில் தான் அமைஞ்சிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எல்லாருமே அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது மிகவும் நல்லது. நம்மளும் கடவுள் ஆஸ்தி பெறுவது ரொம்ப நல்லதுங்க. நன்றி, வணக்கம்.